வணக்கம். இந்திய கடலோர காவல்படையின் Navik GD எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக கிறிஸ்டல் கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு எக்ஸாமில் வேலை கிடைக்கிற அளவுக்கு மார்க் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் நம்ம மெயினாக பார்க்க போகிறது இதனுடைய செலெக்ஷன் ப்ரொசீஜர், எக்ஸாம் எப்படி இருக்கும், எவ்வளோ மார்க் எடுத்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும், ரொம்ப முக்கியமாக சிலபஸ் என்னென்னலாம் டாபிக்ஸ் முக்கியமாக படிக்கணும் படிக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு அனலைசிஸ் பண்ண போகிறோம். இந்த சிலபஸ் எல்லாத்தையுமே நான் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது நான் வீடியோவை அடுத்தடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த Navik GD எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கிட வேண்டியது இதனுடைய செலெக்ஷன் ப்ரொசீஜர், என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும். நோட்டிஃபிகேஷன் படி இதில் 4 ஸ்டேஜஸ் கொடுத்துருந்தாங்க. பட் மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டியது 3 ஸ்டேஜஸ். ஸ்டேஜ் 1ல உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். ஃபர்ஸ்டே உங்களுக்கு எக்ஸாம் தான். இதுக்கு முன்னாடி OMR sheet கொடுத்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், ஒரு எக்ஸாம் சென்டரில் போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் கம்ப்யூட்டர் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். இதில் யாரெல்லாம் பாஸ் ஆகி வரீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஸ்டேஜ் 2ல ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும், அடாப்டபிலிட்டி டெஸ்ட் இருக்கும், மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும். இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட், அடாப்டபிலிட்டி டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த எக்ஸாம் சம்பந்தமாக அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்து ஸ்டேஜ் 3ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். இதெல்லாம் முடிச்சிட்டீங்க, கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை உறுதி. ஓகே, இதில் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் எவ்வளோ மார்க் எடுத்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கும். இதில் ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக கட் ஆஃபை பிரிப்பாங்க. அன்ரிசர்வ்டு, OBC, SC, ST இப்படி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனித்தனி கட் ஆஃப் வரும். இதில் குறைஞ்சது நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி ஒரு 70க்கு மேலே எடுக்க பாருங்க. இதில் டோட்டலாக 110 மார்க். ஓகே, இந்த 110 மார்க்கில் நீங்கள் 70க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை உறுதிப்படுத்தப்படும். இந்த 70 மார்க் எடுக்க நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவில் நான் அடுத்தடுத்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு இந்த Navik GD எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்படும்னா நம்மளே ஆன்லைனில் கோர்ஸ் சொல்லி கொடுக்கும். இதில் ஃபுல்லாமே உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸாக தான் இருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம். இதில் உங்களுக்கு Navik GDக்கு வரக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்டும் சிலபஸ் வைஸாக உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கோம். இது கூடவே இந்த எக்ஸாமுக்கான ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியலும் கொடுக்கும். ஸோ இதுவே உங்களுக்கு போதும். வேற எதுவும் எக்ஸ்ட்ராவாக காசு கட்டி வாங்கி புக்கு வாங்கி படிக்கணும்னு தேவையில்லை. இதுவே உங்களுக்கு இந்த Navik GDக்கு ஃபுல் சிலபஸும் கவர் ஆயிரும். இந்த கோர்ஸோட டீட்டெயில் தெரிஞ்சுக்க வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ கேளுங்க. உங்களுக்கு கோர்ஸ் டீட்டெயிலாக அனுப்பி வச்சிருவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இப்போ இந்த கோஸ்ட் கார்டு எக்ஸாம் Navik GDயோட எக்ஸாம் பேட்டர்னை பார்த்துருவோம். இல்லை உங்களுக்கு 2 செக்ஷன் உண்டு, செக்ஷன் 1 அண்ட் செக்ஷன் 2. இந்த 2 செக்ஷனுமே நீங்கள் ஒரே நேரத்தில் எழுதுகிற மாதிரி இருக்கும். இதில் நெகட்டிவ் மார்க் எதுவுமே கிடையாது. அதனால எல்லா கொஸ்டினுமே நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். இதில் உள்ள கொஸ்டின் டைப் எல்லாமே MCQ டைப்பில் தான் இருக்கும். ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதில் கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணணும். இதில் செக்ஷன் 1ல் பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு 60 மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க். அப்போ 60 கொஸ்டினுக்கு 60 மார்க்கு. இதுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா 45 நிமிஷத்தில் இந்த செக்ஷன் 1, அதாவது 60 கொஸ்டினை நீங்கள் எழுதி முடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த 60 கொஸ்டின் செக்ஷன் 1 நீங்கள் சப்மிட் கொடுத்த அடுத்த செகண்டே உங்களுக்கு செக்ஷன் 2 ஓப்பன் ஆயிரும்.
அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த செக்ஷன் 1 அண்ட் செக்ஷன் 2 ஒரே நேரத்தில் நீங்கள் படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். ரெண்டும் ஒரே நேரத்தில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த செக்ஷன் 2ல பார்த்தீங்கன்னா டோட்டலாக 50 மார்க்கு, 50 கொஸ்டின் 50 மார்க், ஒரு கொஸ்டினுக்கு ஒரு கரெக்ட் ஆன்சர். ஸோ டைமிங் பார்த்தீங்கன்னா 30 நிமிஷத்தில் நீங்கள் எழுதி முடிக்கணும். அப்போ டோட்டல் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 நிமிஷம் கொடுக்காங்க ரெண்டு செக்ஷனையும் சேர்த்து. இதில் நீங்கள் எழுதக்கூடிய மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 கொஸ்டினுக்கு நீங்கள் அட்டன் பண்ணணும் 75 நிமிஷத்தில். இந்த 110 மார்க்கில் ஒரு 70க்கு மேலே நீங்கள் எடுத்தால் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த 70 மார்க் எடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன சப்ஜெக்ட் எப்படி படிக்கணும்னு இப்போ பார்க்கலாம். செக்ஷன் 1லன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 சப்ஜெக்ட் கேட்காங்க. English, mathematics, reasoning, science, GK. இதில் உள்ள எல்லா சப்ஜெக்ட்டுமே உங்களுக்கு 10th லெவலில் தான் இருக்கும். இதில் டோட்டல் 60 மார்க்கில் நீங்கள் குறைஞ்சது இந்த செக்ஷனில் 30 மார்க் எடுத்தால் தான் அடுத்த இதில் நீங்கள் பாஸ் ஆக முடியும். அதனால் குறைஞ்சது 30 மார்க் எல்லாருமே எடுக்கணும் கண்டிப்பாக செக்ஷன் 1ல் மட்டும். ஸோ இதில் இங்கிலீஷ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 15 கொஸ்டின் கேட்பாங்க இங்கிலீஷ்லேருந்து மட்டும். மேத்தமெட்டிக்ஸ்லேருந்து உங்களுக்கு 20 கொஸ்டின் கேட்பாங்க. அதிகமான கொஸ்டின் கேட்குறது இந்த மேத்தமெட்டிக்ஸ் தான். மேத்தமெட்டிக்ஸ் உங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்காது, எல்லாமே நான் டெக் மேத்தமெட்டிக்ஸ் தான். ஓகே, ரொம்ப பேசிக் லெவலில் தான் இருக்கும். ஈஸியாக 20க்கு 20 மார்க்கே நீங்கள் எடுக்கலாம். அடுத்து ரீசனிங் 10 கொஸ்டின், சயின்ஸ்லேருந்து ஒரு 10 கொஸ்டின், ஜிகேலேருந்து இருக்கிறதுலே கம்மியான கொஸ்டின் 5 கொஸ்டின் மட்டும். இப்போ இந்த செக்ஷன் 1 இருக்கா, அந்த செக்ஷன் 1ல் உள்ள சிலபஸை நீங்கள் வெறும் 30 நாளில் படித்து முடிச்சிடலாம். இப்போ இந்தியன் கோஸ்ட் கார்டை பொறுத்தவரை உங்களுக்கு இங்கிலீஷ் பொறுத்தவரை ஒக்கபுலரியும் கிராமர்லேயும் தான் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணி கொஸ்டின்லாம் கேட்காங்க. அப்போ இந்த ஒக்கபுலரிஸ் அண்ட் கிராமரை நீங்கள் படிக்க பார்க்கணும். ஸோ நம்ம கோர்ஸில் உள்ள அந்த வீடியோஸ் மட்டும் பார்த்தாலே நீங்கள் இந்த பேசிக் இங்கிலீஷில் உள்ள லெசன்ஸை வெறும் 7 நாளில் ஃபுல்லாக நீங்கள் படித்து முடிச்சிடலாம். இதில் 15க்கு 15 மார்க்கே நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். ஏன்னா இங்கிலீஷ் பொறுத்தவரை ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நிறைய வெக்கபுலரிஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இதில் ஸ்கோர் பண்ணலாம், ரொம்ப ஒன்றும் கஷ்டமாலாம் இருக்காது. அடுத்து ரீசனிங்லேயும் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கலாம். இதில் 10 கொஸ்டின் கேட்காங்க, 10க்கு 10 மார்க்கே எடுக்கலாம். நம்ம கோர்ஸில் உள்ள வீடியோ பார்த்து படித்தாலே உங்களுக்கு வெறும் 5 நாளில் இந்த 10 கொஸ்டினுக்கும் 10 மார்க்குக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதில் உள்ள எல்லா சிலபஸுமே நம்ம கவர் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்து மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் ஆப்டிடியூட் பொறுத்தவரை உங்களுக்கு பேசிக்கான லெவல் 10th லெவலில் இருந்தால் கொஸ்டின்ஸ் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஸோ இருக்கிறதுலே செக்ஷன் 1ல் 20 மார்க் இதில் தான் கேட்காங்க. இந்த 20 மார்க் ப்ரிப்பேர் பண்ணால் நீங்கள் 10 நாள் போதும். நம்ம கோர்ஸில் இந்த மேக்ஸ் ஆப்டிடியூட் ஃபுல்லாமே கவர் பண்ணியிருப்போம். அதை பார்த்து படித்து முடிக்க உங்களுக்கு 10 நாள் போதும். இதில் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்க பாருங்க, 20க்கு 20 மார்க்கு நீங்கள் எடுக்கலாம். ஓகே, ரீசனிங்லேயும் ஆப்டிடியூட்லேயும் நீங்கள் 20க்கு 20 மார்க் எடுக்கலாம். அடுத்து உங்களுக்கு சயின்ஸ்ல இருந்து ஒரு 15 கொஸ்டின் கேட்காங்க. சயின்ஸில் உங்களுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, என்விரான்மெண்ட் இந்த 4 சப்ஜெக்ட்டும் பிரிவு பிரிவாக வரும். இதில் நம்ம கோர்ஸில் எல்லாமே ரொம்ப பேசிக் லெவலில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் எல்லாமே கோர்ஸில் போட்டிருக்கோம். அந்த கோர்ஸில் உள்ள வீடியோஸ் எல்லாமே நீங்கள் 7 நாள்லேயே பார்த்து முடிச்சிடலாம்.
எல்லா வீடியோஸும் இதில் பார்த்து முடிச்சுட்டு இந்த இதில் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நம்ம கோர்ஸில் கொடுத்துருப்போம், அதையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக இதில் மார்க் எடுத்துடலாம். இந்த சயின்ஸை நினச்சிலாம் நீங்கள் கஷ்டப்பட தேவையே இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதில் கோர்ஸில் கொடுத்துருக்க வீடியோஸை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பாருங்கள். உங்களுக்கு ஃபிசிக்ஸ்லேருந்து மெயினாக யூனிட்ஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஹீட்ஸு அண்ட் எலக்ட்ரிசிட்டி, தெர்மோடைனமிக்ஸ் சம்மந்தமான கொஸ்டின்ஸு, அடுத்து லாஸ் ஆஃப் மோஷன்லேருந்து சில கொஸ்டின்ஸும் உங்களுக்கு வரும். கெமிஸ்ட்ரி பொறுத்தவரை மெயினாக பீரியாடிக் எலமெண்ட்ஸ் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். அடுத்து பயாலஜியில் ஹியூமன் அனாட்டமி அண்ட் டிசீசஸ் சம்மந்தமான கொஸ்டின்ஸ் அதிகமாக கேட்டிருக்காங்க. அடுத்து ஜிகேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 5 மார்க் தான் கேட்காங்க. இதுக்கு போட்டு நீங்கள் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தேவையே இல்லை. நான் உங்களுக்கு ஸ்டடி பிளான் படி வெறும் 30 நாளில் நீங்கள் படித்து முடிச்சா போதும். மீதி சப்ஜெக்ட்லாம் உங்களுக்கு 27 நாள் ஆயிரும் படித்து எல்லாம் முடிக்க. இந்த சப்ஜெக்ட்டுக்கு வெறும் 3 நாள்லாம் மிச்சம் இருக்கும். அந்த 3 நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயினாக கரண்ட் அஃபேர் உங்களுக்கு இதில் 1 to 2 mark கேட்பாங்க. அப்போ கரண்ட் அஃபேரை நம்ம கோர்ஸில் லாஸ்ட் 6 மந்த்ஸ் கரண்ட் அஃபேரை பிடிஎஃபாகவே கொடுத்துருக்கோம். அதை மட்டும் படிச்சுட்டு போனாலே போதும், இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். இந்த 2 மார்க் கேட்டாலும் இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். மீதி உள்ள மார்க்கில் உங்களுக்கு ஸ்டாட்டிக் ஜிகே, ஹிஸ்ட்ரி, ஜியோகிராஃபி இந்த இதுலேருந்து கேட்பாங்க. இதில் நம்ம இந்த ஜிகேக்கு ஸ்டடி மெட்டீரியலாக கொடுத்துருக்கோம். அதில் உள்ள கொஸ்டின்ஸை ஒரு வாசிச்சு விட்டாலே போதும், உங்களுக்கு மீதி உள்ள 2 நாளில் கவர் பண்ணிடலாம். இந்த ஜென்ரல் நாலேஜுக்குன்னு போட்டு நீங்கள் ரொம்ப எஃபோர்ட் போட தேவையில்லை, ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய கடல். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அட்டன் பண்ணுங்கள். முக்கியமாக கரண்ட் அஃபேரை பொறுத்தவரை நம்ம பிடிஎஃபை யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் படிச்சீங்கன்னா வெறும் 30 நாளில் நீங்கள் அந்த 60 மார்க்குமே கவர் பண்ணலாம். இந்த 60 மார்க்கில் செக்ஷன் 1ல் நீங்கள் 50க்கு மேலே எடுத்துடலாம். 50க்கு மேலே எடுத்தால் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கிற அளவுக்கு அடுத்ததுலேயே செக்ஷன் 2ல் ஒரு 20 மார்க் எடுத்து உங்களுக்கு மார்க் பாஸ் ஆக முடியும். அடுத்து செக்ஷன் 2ல் உங்களுக்கு ஃபிசிக்ஸ் அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் இந்த 2 சப்ஜெக்ட் உண்டு. இது எல்லாமே டெக்னிக்கல் மேத்தமெட்டிக்ஸ், டெக்னிக்கல் ஃபிசிக்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது 11th and 12th ஸ்டாண்டர்டில் நம்ம படிச்ச ஃபிசிக்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் வரும். இதில் நிறைய ப்ராப்ளமேட்டிக் சம்ஸ் தான் கேட்பாங்க. இதில் டோட்டலாக ஃபிசிக்ஸ்லேருந்து 25 மார்க்கும் மேத்தமெட்டிக்ஸ்லேருந்து 25 மார்க், டோட்டலாக 50 மார்க் கேட்பாங்க. இந்த 50 மார்க்கில் நீங்கள் குறைஞ்சது 20க்கு மேலே எடுத்தால் தான் உங்களுக்கு பாஸே போடுவாங்க. இதில் 30 மார்க் எடுக்கணும். செக்ஷன் இதில் 30 மார்க் மேலே எடுத்தால் தான் பாஸு. இதில் 20க்கு மேலே இந்த செக்ஷனில் எடுத்தால் தான் பாஸு. நான் இதில் சொல்லியிருந்தேன் 70 மார்க் மேலே எடுத்தாலே உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ இதில் குறைஞ்சது நீங்கள் செக்ஷன் 1ல் 50 மார்க் மேலே எடுத்தால் போதும். இதில் ஒரு 20க்கு மேலே நீங்கள் எடுக்க பாருங்கள். மினிமம் மார்க் பாசிங் மார்க் எடுத்தாலே போதும். இதில் அளவு பாஸ் ஆகலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அதிக மார்க் எடுங்க. ஏன்னா கட் ஆஃப்ன்றது நம்ம சொல்கிறது எப்போதுமே வராது. அப்போ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்ல மார்க் எடுக்க பார்க்கணும். ஒரு 25 மேலேயோ இல்லை 50 மார்க்கில் 30 மார்க் மேலேயோ எடுக்க பாருங்க. இதுவரை ஈஸ்டர்ன் கமாண்டில் 70க்கு மேலே எடுத்தாலே உங்களுக்கு வேலை கிடைக்கிற அளவுக்கு தான் நிலைமை இருந்திருக்கு. ஸோ இப்போதும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்ல மார்க்கை எடுக்க பாருங்க. இந்த செக்ஷன் 2க்கு நீங்கள் 20 நாள் ஒதுக்கி படித்தாலே போதும். இந்த 20 மார்க்கை நீங்கள் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். ஃபிசிக்ஸுக்கு ஒரு 10 நாள் ஒதுக்கிக்கோங்க, மேத்தமெட்டிக்ஸுக்கு ஒரு 10 நாள் ஒதுக்கிக்கோங்க. எப்போதுமே இதில் டாப்பிக்கை சூஸ் பண்ணி படிக்க பாருங்க. ஃபிசிக்ஸில் நிறைய டாபிக்ஸ் ஈஸியாக தான் இருக்கும். இந்த ஃபிசிக்ஸை பொறுத்தவரை கோஸ்ட் கார்டில் எப்படி கேட்காங்க அப்படின்னா உங்களுக்கு 10 கொஸ்டின் கான்செப்ட் கொஸ்டினாக கேட்காங்க. ஓகே, ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதில் உள்ள பேசிக் கான்செப்ட்லாம் தெரிஞ்சிருந்தாலே போதும். ஜென்ரல் சயின்ஸ் நீங்கள் ஃபிசிக்ஸ் படித்தாலே இந்த 10 கொஸ்டினும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து மீதி 10 இது டெரிவேட்டிவ் சம்ஸு, கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக் சம்ஸாக கொஞ்சம் நிறையா டைம் எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சம்ஸ் வந்தால் மேக்ஸிமம் நீங்கள் விட்டுட்டு வந்துருங்க. அவ்வளோவா டைம் எடுத்து போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இருக்கிற டைமிங்கில் இந்த சம்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆயிரும். உங்களுக்கு ஸ்பீடாக போட முடியுது அப்படின்னா இந்த சம்ஸ்லாம் போடுங்க. மீதி பார்த்தீங்கன்னா 5 கான்செப்ட் பேஸ்டு சம்மு, 10 இந்த சம்மு, 10 இந்த கொஸ்டின், 10 டெரிவேட்டிவ் சம்ஸ், மீதி 5 கான்செப்ட் பேஸ்டு சம்ஸ். ஸோ அதில் உள்ள கான்செப்ட் தெரிஞ்சிருந்தாலே அதில் ஒரு 10 செகண்டில் நீங்கள் ஆன்சரை யோசிச்சு போட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி சம்மு ஒரு 5 இது கேட்பாங்க. ஸோ இந்த ரெண்டும் நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கான்செப்ட் கொஸ்டினும் அட்டன் பண்ணுங்கள், கான்செப்ட் பேஸ்டு சம் கொஸ்டின்ஸும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இதில் 15 மார்க் கிட்ட நீங்கள் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். குறைஞ்சது ஒரு 10 மார்க் மேலேயாவது எடுக்க பாருங்க. இதில் உங்களுக்கு இந்த physical world and measurement, laws of motion இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் சூஸ் பண்ணி படிங்க. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதெல்லாம் சூஸ் பண்ணி ஒரு 15 டாபிக்ஸ் கிட்ட படிச்சு வச்சுங்க. இதில் டோட்டலாக 20 டாபிக்ஸ் கிட்ட இருக்குது ஃபிசிக்ஸை பொறுத்தவரை. அடுத்து மேத்தமெட்டிக்ஸை பொறுத்தவரை ஒரு 10 நாள் ஒதுக்குங்க. இந்த இதில் ரொம்ப எல்லா டாபிக்ஸையும் நீங்கள் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. இதில் நான் என்ன சொல்லியிருந்தேன், ஒரு 10 மார்க் நீங்கள் மேலே எடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ ரொம்ப செலக்டிவாக ஒரு 10 டாப்பிக்கை சூஸ் பண்ணி படிங்க. இதில் ஈஸியான டாபிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செட்ஸ் ரிலேஷன் இந்த இது ஈஸியாக இருக்கும். அடுத்து சீக்வன்ஸ் சீரீஸில் ஏபி அண்ட் ஜிபி இது ஈஸியாக இருக்கும். பெர்மியூட்டேஷன், காம்பினேஷன், அதுக்கப்புறம் லாக்ரிதமு, இந்த இருக்க லாக்ரிதமு, அதுக்கப்புறம் மேட்ரிசஸ்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து ஸ்டாட்டிக்ஸு, ப்ராபபிலிட்டி, இந்த மாதிரி இதுலலாம் டாபிக்ஸு உங்களுக்கு கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி செலக்டிவாக சூஸ் பண்ணி படிங்க. கண்டிப்பாக இதில் நீங்கள் 10 மார்க் மேலே எடுக்கலாம். இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே நான் கோர்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த கோர்ஸில் உள்ள ஸ்டடி மெட்டீரியலை பார்த்து நீங்கள் ரெஃபர் பண்ணாலே போதுமானது. ரொம்ப இதுக்கு போட்டு எஃபோர்ட் போட்டு உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இதில் நீங்கள் அந்த 50 மார்க்கே 30 நிமிஷத்தில் எழுத பார்க்கணும். அப்போ ரொம்ப ஈஸியான கொஸ்டின் எது எதுன்னு தெரிஞ்சு அதை ஏற்ற மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஸோ டோட்டலாக 50 நாளில் வேலை கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் மார்க் எடுத்து இதில் எக்ஸாமில் பாஸ் ஆகிடலாம். இவ்வளோதான் இந்த இந்தியன் கோஸ்ட் கார்டு எக்ஸாமை பொறுத்தவரை. எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம டிஃபென்ஸ் எக்ஸாமுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற விதத்தில் Free Live Webinar எடுக்கிறோம். நீங்கள் இந்த டிஃபென்ஸ் எக்ஸாம் தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் யூனிஃபார்ம் சர்வீஸ் போட்டு தான் வேலைக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஃப்ரீ லைவ் வெபினாரில் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். மந்த்லி ஒன்ஸ் நம்ம இந்த ஃப்ரீ லைவ் வெபினார் கண்டக்ட் பண்ணுவோம், 1 hour. உங்களுக்கு இதில் டிஃபென்ஸ் எக்ஸாமில் என்னென்ன எக்ஸாம்லாம் இருக்குது, என்னென்ன இதுக்கு டிபார்ட்மெண்ட்லாம் போனீங்கன்னா எந்த மாதிரி இருக்கும் எல்லாமே ஒரு கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கும். இல்லை உங்களுக்கு டிஃபென்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் லைவாகவே கேட்டு அதுக்கான ஆன்சரை பெற்றுக்கொள்ளலாம். இந்த லைவ் வெபினாரை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான லிங்கை நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லைவ் வெபினார் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும், அதில் போயிட்டு உங்களுடைய டீட்டெயில் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. வெபினார் நடக்கிறதுக்கு முந்தின நாள் உங்களுக்கு இந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ணுறதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நம்ம அனுப்பி வைப்போம். ஓகே, இந்த navik gd எக்ஸாமுக்கு உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் நம்ம வீடியோ கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம டீமில் உள்ளவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் எந்த ஒரு டவுட் கேட்டாலும் இதில் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை வரும். நம்ம சேனலில் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட் எல்லா கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணியிருப்பாங்க.
அடுத்து இந்த சிலபஸை பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கு நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் டவுன்லோட்ஸ் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த டவுன்லோட்ஸ்க்கு கீழே உங்களுக்கு சிலபஸ் பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்மளுடைய கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். உங்களுக்கு இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே சொல்லிடுவோம். எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.